சிந்தையில் எதுவும் வேண்டாம், சீக்கிரம் புறப்படுவீர். சுக்ரீவா, இத பார்த்தாயா? என்னுடைய தம்பி கழுத்தே கஜபுஷ்ப மாலை அணிந்திருக்கிறது. இந்த கஜபுஷ்ப மாலையை உனக்கு கழுத்தில் அணிவித்து அனுப்புகிறேன்.
ஒருவேளை இந்த மாலை வாலியை கொல்லுமா?
மாலை கொள்ளாது. மாலை அணிந்திருப்பவர் யார்?
சுக்ரீவன்.
மாலை இல்லாமல் இருப்பவர் யார்?
வாலி.
அடையாளம் கண்டு மானத்தை போட்டு விடுவேன்.
சபாஷ், ஆகட்டும் இளையவரே. இன்றோடு நீ ஒழிய போகின்றாய், அழிய போகின்றாய்.
சுக்ரீவா, இன்று என் மாலையில் என்னடா ஒரு வித்தியாசமாக உள்ளது. அடித்து துரத்தினால் ஆறு மாதம் பொறுத்து வரக்கூடிய ஒரு நியாயத்தை ஆற்றுக்கொண்டு நேற்று தான் அடித்து துரத்தினேன், இன்றே புறப்பட்டு வந்து விட்டீர்களே.
என்ன தாம்பூல தட்டு மட்டும் எடுக்கலாம் மேல வீடியோ எடுக்கிறேன். பாப்பா போய் போய் எடுக்காத போய் தாம்பூல தட்டு எடுக்கலாம்.
ஐயோ இறைவா,
இந்த மூட்டை வாங்கி தண்ணி மட்டும் வச்சுக்காங்க, இலை வச்சு சோறு வைக்கணும். உங்க மாமியார் வந்தா அங்க போய் சோறு சாப்பிடணும். குப்பிலே தண்ணி ஊத்தி வைக்கிறீங்க.
இறைவா, இது யாரு விட்ட பானம்?
வளைக்கணும்டா.
இது யார் தொடுத்த அம்பு? இது யாரால் விடப்பட்ட கணை?
ஒரு இருபது ஏக்கர் தண்ணி காதுல ஒரு கடை போட்டு
ஐயோ, என் மார்பில் ஊடுருவிக்கொண்டே போகின்றது.
படிக்கல மாமியார்.
இது யாருடைய பானம் என்று என்னால் எண்ணி பார்க்க முடியவில்லையே இறைவா, கடவுளே, ஆண்டவா.
இந்த பானம் யாரவன் எவியவன் எவன் எவியவன்
இந்த பானம் யாரவள் ஏவியவன் எவன்?
கொண்டருக்கும் செய்யுதே
தொலைத்து மார்பை துடைக்குதே. இந்த பானம் யாரவள் ஏவியவன் எவன்?
மூலகத்தில் இல்லை உண்டதிங்க பெரிய
மூலகத்திலும் இல்லை மூண்டதிங்கு பெரிய தொல்லை. இந்த பானம் யாரவள் ஏவியவன் எவன்?
இறைவா, இது யார் விட்ட பானம், யார் தொடுத்த அம்பு? என்னால் வழி ஒன்று பொறுக்க முடியல. எத்தனையோ மேரு மலையில வாரி எத்தனையோ வீரர்களால் கொன்று குவித்திருக்கின்றேனே, இது யாருடைய பானமாக இருக்கும்? களம் நோக்கி வரும்போது என்னுடைய அன்பு மனைவி தாரை எடுத்து உரைத்தாலே, சுவாமி அக்கா போகாதீங்க, போருக்கு போகாதீங்கனாலே அவருடைய வார்த்தையை மீறி வந்தனே. இந்த போர்க்களத்தில் என் பேரை இழந்தனே. நான் யாரை தழுவ போகிறேன் தாரை? சங்கர
புடவை அவங்க கூட்டத்து கேக்குறாங்க, இன்னும் நேரம் இருக்குதுன்றேன். நான் இன்னும் நேரம் இருக்குதே வந்துட்டாங்க. இன்னும்.
மோகனமா கேள்வியால் காதலந்தானா? பேசுவது கிளியா பெண்ணரசி மொழியா?
என்னடா இது?
மன்னன் சுக்ரீவன் வாழ்க, மகாராணி உரிமை வாழ்க.
என்னுடைய எங்கு பார்த்தாலும் பார்க்கிற, எங்கு பார்த்தாலும் மன்னன் சுக்ரீவன் வாழ்க, மகாராணி உரிமை வாழ்க வாழ்க என்று வாழ்த்துக் கொண்டுமே இருக்கின்றார்களே. இங்கு என்னதான் நடக்கின்றது? இப்பொழுது புறப்படுகிறேன் என்னுடைய அரியணை வருகிறேன்.
மன்னாதி மன்னர் கூடும் மாளிகையா இல்லை, வந்தாக்கும் பெண்கள் கூடும் மண்டபமா? மன்னாதி மன்னர் கூடும் மாளிகையா இல்லை, வந்தாக்கும் பெண்கள் கூடும்
மண்டபமா?
வந்தாலும் ஏழைதானா, தெய்வீக காதலிதானா? வந்தாலும் ஏழைதானா, தெய்வீக காதலிதான். கொல்லாமல் கொள்ளை மொழியில் கோட்டை கட்டும் காதலிதானா?
பேசுவது கிளியா பெண்ணரசி மொழியா?
ஐயா, உரிமை, நாம் காலம் முழுவதும் எப்படி சந்தோஷமாக இருக்க வேண்டும் கண்ணே, அதுதான் என்னுடைய ஆசை கண்ணே.
எனக்கும் அப்படிதாங்க.
அப்படியா? எப்படி இருக்க வேண்டும்?
என்ன ஒரு மோசக்காரன்
அண்ணா வந்துட்டாரு.
மோசக்காரனே,
மோசக்காரனே.
திருப்பரம் திருவாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிர் ஒலிக்கும் திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரம் பழனியிலே இருக்கும் கந்த பழம் உன் பார்வையிலே இருக்கும் அன்பு பழம்.
இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்.
பழனிலே இருக்கும் கந்த பழம் நீ பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம்,
பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம்.
பழமுதிர் சோலையில் முதிர்ந்த பழம்.
பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞான பழம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால்
சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, உன் சிங்கார மயிலாட தோற்றம் உண்டு.
சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, உன் சிங்கார மயிலாடும் ஆட்டம் உண்டு.
சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, உன் சிங்கார மயிலாட தோற்றம் உண்டு.
உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை,
உனக்காக மனக்கோவில் உனக்காக மனக்கோயில் கொஞ்சமில்லை.
உருவாகும் அன்பு கோர் பஞ்சமில்லை. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
சபையோர்க்கு அன்பு வணக்கம். நான் யார்? இதோ தெரிகிறதே, இதான் கிஷ்கிந்தை நாடு. இந்த கிஷ்கிந்தை நாட்டை ஆளக்கூடிய இளையவர் மன்னருக்கு மனைவியாக உரிமை என்ற பெயர் பெற்று எவ்விதம் குறையில்லாமல் சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகின்றேன். இப்பொழுது என்னுடைய சுவாமியை பார்க்கின்றோம். சுவாமி, ஓராலயமாகும் மங்கை மனது,
ஓராலயமாகும் மங்கை மனதி.
ஓராலயமாகும் மங்கை மனது, அது அன்றாடும் கொண்டாடும்
காலை பொழுது மாலை பொழுது காலை பொழுது
மன்னனிட்ட தாலி பொன் தாலி மனம் என்னும் வேலி தன் வேலி.
மன்னனிட்ட தாலி பொன் தாலி
மன்னனிட்ட தாலி பொன் தாலி மனம் என்னும் வேலி
தன்வேலி
குலமகள கோலம் குங்கும சிலையாகும், குலமகள் கோலம் குங்கும சிலையாகும். தேவதி சன்னதி தேவியே
ஒரு ஆலயமாகும் மங்கை மனதி
கட்டி தந்த பாட்டு பாராட்டு, தொட்டில் தந்த பாட்டு தாலாட்டு.
அப்படியா?
கட்டி தந்த பாட்டு பாராட்டு, தொட்டில் தந்த பாட்டு தாலாட்டு.
தாலாட்டி
இளமையில் ஒரு ராகம், முதுமையில் ஒரு பாவம். இளமையில் ஒரு ராகம், முதுமையில் ஒரு பாவம். தேவதி சன்னதி தேவி நிம்மதி.
ஒரு ஆலயமாகும் மங்கை மனதி.
சுவாமி, உங்க அன்பான மனைவி, ஒப்பற்ற மனைவி, உரிமையை வாழ்த்துங்கள் சுவாமி.
வாழ்க கண்ணே, வாழ்க வாழ்க வாழ்க. கண்ணே உரிமை, எதற்காக உன்னை அழைத்தேன் தெரியுமா?
சுவாமி, எதற்காக?
இந்த நேரத்தில் நாம் இருவரும் சந்தோஷமாக இன்பமாக இருக்க வேண்டும் கண்ணே.
அப்படியா
அதுதான் என்னுடைய ஆசை கண்ணே.
சுவாமி? உண்மையா சொல்றீங்க?
உண்மையாகத்தான் கூறுகின்றேன்.
அப்படி சொல்லுங்க சுவாமி.
அப்படியா கண்ணே? உரிமை சொட்டும் தேனை போல் வார்த்தைகள், பட்டு பூவை போல்
பார்க்கும் பார்வைகள்
கொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள்,
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள்.
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் என்னை பின்னே கொல்லட்டும்.
கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண்ணை பின்னி கொள்ளட்டும்.
கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும் கண்ணை பெண்ணை பின்னே கொள்ளட்டும், மயல் பாதி உன்னோடு மீதம் என்னோடு,
மையல் பாதி உன்னோடு மீதம் என்னோடு.
மயல் பாதி உன்னோடு மீதம் என்னோடு,
ஆ,
கோடை கொண்டாடு.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
நாம் எப்பொழுது இருவரும் இதே போல சந்தோஷமாக இருக்க வேண்டும் கண்ணி, அதுதான் என்னுடைய ஆசை.
அப்படிங்க இருந்தாலும்
உம் இருந்தாலும் பார்த்தாயா, உன்னை பார்த்த உடனே நான் வந்த விஷயத்தையே மறந்து விட்டேன். என்ன தெரியுமா, என்னுடைய அண்ணா வாலி இருக்கின்றாரே, அவரோ மாயாவி என்று சொல்லக்கூடிய அரக்கனோட சமர் புரிவதற்காக வடக்கே உள்ள புலவான் சென்றிருக்கின்றார்.
என்னது? ஆமா,
அதனால் அந்த வாயற்படிக்கு காவல் இருக்கும்படி எனக்கு கட்டளை சென்றிருக்கின்றார் கண்ணே.
அப்படியே சுவாமி,
அதனால் காவலுக்கு செல்ல வேண்டும். நான் சென்று வர வரை நீ அரண்மனையிலே சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
அப்படியாகட்டும் சுவாமி.
உம் புறப்பட கண்ணே. ஆமா, அவனோ கொடிய அரக்கன், பல மாயாஜாலங்களை செய்யக்கூடியவன். அதனால்
எதற்காக இப்பேற்பட்ட காரியத்தை செய்தாய்? அதிலும் மரத்தின் மறைவிலே மறைந்து கார்கோடகன் என்று சொல்லக்கூடிய ஒரு பாம்பு ஆ தேவனுடைய சாபத்தினால் இந்த பூலோகத்தில் வந்து வைந்தது. ஒரு பாம்பின் வாலை மிதித்தால் ஏழு வளைவாக இருந்தாலும் அது நேராக நிற்கும். ஆனால் ஏழு வளைவாக இருக்கும் சமயத்தில் அந்த வேரை மிதித்திருக்கின்றாய் நேராக நின்று மரத்தின் மறைவிலே மறைந்து இப்பேற்பட்ட பானத்தை என் மீது ஏகி இருக்கின்றாய். என்ன காரணம் ராமா? நீ எனக்கு பங்காளியா, இல்லை பகையாளியா, இல்லை உனக்கும் எனக்கும் முன்பின் விரோதம் இருக்கின்றதா? எதற்காக இக்காரியத்தை செய்தாய்? அடே ராமா, சத்தியம் தலை காக்க தசரதன் உனது தந்தை. சத்தியம்
சத்தியம் தன்னை காக்க தசரதன் உனது தந்தை புத்திர சோகத்தாலே போயும் தான் மடிந்தாரன்றோ அந்தோ.
ஏனாரும் என்று விமலனாய் வந்துதித்து அசிரம் எய்த இந்த அதிசயம் என்ன சொல்வே?
சொல்வேன் சொல்வேன். ஆ ஆ ஆ.
அடே ராமா, நாளை உனக்கு பட்டாபிஷேகம் செய்ய போகின்றார்கள். அதனால் மந்திரம் என்று சொல்லக்கூடிய கூனி உன்னுடைய சித்தனையின் மனதை நல்ல மனதை கெடுத்தால். ஏன் கெடுத்தால்? தன் மகன் பரதாள பரதன் நாடாள வேண்டும், ராமன் காடு போக வேண்டும் என்று உன்னுடைய சித்தனையின் அதாவது மனதை கெடுத்ததினால் என்ன செய்தார்? இந்த நாடே அயோத்திபுரி நாடே மாடே மாளிகை அத்தனையோ அலங்கரித்திருக்கின்றது. நீயோ மன்னனாக போகின்றார். காலை வேளையில் நீ மன்னனாக போகின்றாய் என்று உனக்கு ஆடை அனைத்து ஆடையை உடுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் உன்னுடைய சித்தன்னை வந்து என்ன சொல்லுகின்றார்? மகனே ராமா, உன்னுடைய தந்தையின் வாக்குப்பா, தசரதுடைய வாக்கு, உன்னுடைய தந்தையின் வாக்கு தன்னுடைய அதாவது ஏழு ஆண்டு போக வேண்டும் என்று ஆயுசு உலகமெல்லாம் பரதனே ஆள நீ போய்
ஆழிசோர் உலகம் எல்லாம் பரதனே ஆளணி போல்.
தாயினும் சடைகள் தாங்கி தவமதை தான் மேற்கொண்டு
நாம் ஆம் ஆ
பூயினு வெண்காணி புண்ணிய துறைகளாடி பூயினு வெண்காணி புண்ணிய துறைகளாடி ஏழு இரண்டாண்டில் வாயன இயம்பினார் உனது தந்தை.
தந்தை ஆ ஆ.
ஏனென்றால் ஒரே மொத்தமாக ஒரே மொத்தமாக ஒரு நூறு கிலோ தூக்கம்னா தூக்க முடியாது ஒரு மனுஷன். ஒரு ஐம்பது கிலோ அறுபது கிலோ தூக்கலாம். ஆனா பதினான்கு வருடம் உங்க அப்பா ஏன் பதினான்கு வருடம் கானகம் போக சொன்னார்ப்பா. உன் தம்பி பரதன் பதினான்கு வருடம் நாடாள சொன்னார்ப்பான்னு சொன்னா அது நீ வருத்தப்படுவாய், உன்னுடைய நிலைமை என்ன ஆகுமோ என்று மறைமுகமாக சொல்லுகின்றாள். ஆயுசு உலகமெல்லாம் பரதனை ஆளப்போய் தாயினும் சடையில் தாங்கிய தவமதை தான் மேற்கொண்டு பூயினும் வெண்காணி புண்ணிய துறையிலாடி ஏழு இரண்டாண்டில் வாயனை இயம்பினார் உனது தந்தை. ஏழு ஏழும் பதினான்கு. அதை மறைமுகமாக பேசுகின்றார். அந்த வார்த்தையை கேட்டு தாய் சொல்ல தட்டாமல் தந்தை சொல்லை பரிபாலனம் செய்ய வேண்டும் என்று நீ கானகம் புறப்பட்டாய். புறப்படும் சமயத்து உன்னுடைய மனைவியை நீ சென்று பார்க்கும் சமயத்தில் உன்னுடைய மனைவி ஜானகியும் புறப்பட்டாள். ஆம், உன்னுடைய சகோதரன் லட்சுமணனும் அண்ணா நானும் வருகிறேன் என்று லட்சுமணனும் புறப்படும். மூவரும் புறப்படும் சமயத்திலே ஓட ஓட்டிக் கொண்டிருந்தான் குகன். அக்கறை கொண்டு போய் விடுவேன் என்று கேட்டார். ஆ சுவாமி, பதினான்கு வருடம் இங்கே நீங்க நாட்களை கழித்து விடுங்கள், நான் உங்களுக்கு பணிவிட வேலைகளை செய்கிறேன் என்றார். இல்லை குகா, தந்தை சொல்லை நான் தட்டக்கூடாது, தாய் சொல்லை பரிமாணம் செய்ய வேண்டும் என்று அக்கறை கொண்டு போய்விட அக்கறை கொண்டு போய்விட்டான். அக்கறை கொண்டு போய்விட்ட காலத்திலே பர்ணகசாலை ஒன்று அமர்த்தி உன்னுடைய மனைவியை ஜானகியை பர்ணக சாமைய சாலையை அமர்த்தி என்ன செய்தார்? பொய்மானை ராவணன் அனுப்பி வைத்தான். தூக்கி செல்லும் சமயத்தில்
சைலன்ஸ் சைலன்ஸ்.
வாய்மையும் மரமும் காத்து மண்ணுயிர் துறந்த வள்ளலே,
வாய்மையும் மரமும் காத்து மண்ணுயிர் துறந்த வள்ளல் தூயவள் மைந்தரியேனி பரதன் முன் தோன்றினாயே அப்பா.
தீமைதான் பிறரை காத்து தான் செய்தால் தீமைதான்
தீமைதான் பிறரை காத்து தான் செய்தல் தீங்கென்றாமோ?
வாய்மையும் அன்பி நட்பும் தர்மமும் தழுவி நின்றார்.
நின்றாய் நின்றாய் ஆ.
உன் தர்மத்தையே தழுவி நின்று விட்டாயே ராமா, எதை பேச வேண்டும் என்று ஒன்றும் புரியவில்லை. உன் தர்மத்தையே தழுவி நின்று விட்டாயே. கோயில் தர்மம் எங்கள் குலத்து உதிர்ந்தோர்கெல்லாம் ஓவியத்தை எழுத ஒன்னாய் உருவத்தாய் உடமாய் என்றோ.
அன்றோ.
அறியாத சும்மா பல்லு
எனக்கு நேரம் சரியில்லை போலுக்குடி அம்மா.
அம்மா.
சூத்துலயே அடிக்கிறாம்மா.